தை அமாவாசையில் நம் முன்னோர்களை வணங்குவது எப்படி? அமாவாசையன்று நாம் செய்ய வேண்டியவை. தை அமாவாசை என்பது சூரியனின் முக்கியமான நாள். தை அமாவாசை என்றாலே திருக்கடையூர் அபிராமி அம்மனும் அந்த அன்னையை தன்னுடைய 100 பாடல்களால் அந்தாதி பாடிய அபிராமி பட்டரும் தான் நினைவுக்கு வருவார்கள். ஏனென்றால் தம் பக்தனான அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை நாளில் வானில் பௌர்ணமி நிலவை தெரிய செய்து அருளியவர் அபிராமி அன்னை. அந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் தை அமாவாசை அன்று திருக்கடையூர் கோவிலில் வெகு விமர்சையாக நடத்தி காண்பிக்கப்படும். நம் முன்னோர்களை வணங்குவது எப்படி? நாம் செய்ய வேண்டியவை. இந்த தினத்தில் நாம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நம் முன்னோர்களின் ஆசியை நாம் பெற வேண்டும். தர்ப்பணம் செய்த பின் நாம் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு சந்தனம் குங்குமம் இட்டு நாம் வணங்கி பூஜை செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை அவர்களுக்கு படையலாக நாம் கொடுக்கலாம். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது சிறப்பு. அமாவாசை தினத்தில் நாம் உணவு உண்ணும் முன்பு காகத்திற்கு உணவளிப்பது சிறப்பு. அமாவாசை தினத்தில் எள் முக்கிய பங்கு வகிக்கிறது. காகத்திற்கு நாம் சிறிது உணவு வழங்கும் போது நாம் அதில் எள் சேர்த்து காகத்திற்கு உணவளிப்பது சிறப்பு. நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை படையலாக போட்டு அவர்களை நாம் வழிபட்டால் அவர்களுடைய நல்லாசி நமக்கு கிடைக்கும். நம் முன்னோர்கள் மன திருப்தி அடைவார்கள். அவர்களின் ஆசி நம்முடைய குடும்பத்தையும் நமக்கு அடுத்து வரும் தலைமுறைகளையும் நல்ல முறையில் வாழ வைக்கும். வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை ஒத்தி வைப்பது நல்லது. தர்ப்பணம் செய்து முடித்த பிறகு நாம் தினசரி பூஜைகளை செய்யலாம். பூர்வ ஜென்ம கர்மாவினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நாளில் ராமேஸ்வரம் சென்று கடல் தீர்த்தத்தில் நீராடலாம். முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் உள்ள தீர்த்தத்திலும் நீராடி பாவம் நீங்கி சுபிட்சம் பெறுவர் என்பது நம்பிக்கை. இதனாலேயே கன்னியாகுமரி கடற்கரையிலும் தை அமாவாசை நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்கின்றனர். அமாவாசை தினத்தில் பித்ருக்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக வழிபாடுகளும் சடங்குகளும் செய்வார்கள்.